ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய popcorn ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா popcorn பொரிக்கிறதுக்குனே விற்கக்கூடிய சோளம். இந்த சோளம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. இது எல்லா மளிகை கடையிலையும் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முத்து முத்தாக இருக்கும், மக்காச்சோளம் மாதிரி தட்டை தட்டையாக இருக்காதுங்க. அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது பட்டரோ அல்லது எண்ணெயோ எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்பேன். ஸோ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு எடுத்திருக்கேன். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இது கூடவே நீங்கள் மிளகுத்தூள் மிளகாய் தூள்லாம் கூட சேர்த்துக்கலாம். அது வந்து எப்படி சேர்க்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் அந்த பட்டரை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Cooking ஆயிலும் நான் இது கூட சேர்த்துருக்கேன். எதுவாக இருந்தாலும், நெய்யாக இருந்தாலும் இல்லை பட்டராக இருந்தாலும் அல்லது எண்ணெயாக இருந்தாலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சோளத்தை இது கூட சேர்த்துடலாம். சோளம் வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சீக்கிரத்துலேயே வந்து அந்த மஞ்சத்தூளோட கலர் வந்து மாறிடும். ஸோ நம்ம மஞ்சத்தூள் உப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடியே சோளத்தை சேர்த்து லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பொரிய வரதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பையும் மஞ்சத்தூளையும் இது கூட சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். நெய்யோ ஆயிலோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றலாம். ஆனால் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அது சரியாக பொரிஞ்சு வராது. ஸோ வந்து எண்ணெயாக இருந்தாலும் சரி அல்லது நெய்யாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கும் போதே நமக்கு பார்க்கும் போதே தெரியும் இது வந்து பொரிய ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம குக்கர் வந்து மூடி விட்டுற வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சோளம் சூடு ஏறி பொரியறதுக்கு நமக்கு தயாராக இருக்குது. இந்த சமயத்தில் நான் வந்து குக்கரோட மூடி போட்டுடுறேன். மூடியில் வந்து நான் விசில் எதுவும் போடலை, அப்படி தான் மூடி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமை வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப சிம்மில் வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு சரியாக பொரியாது, ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு அடியில் இருக்கிறதுலாம் வந்து தீஞ்சிரும். ஸோ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டப்பு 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 டப்புன்னு சத்தம் கேட்க ஆரம்பிக்கும். பொரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பொரியிற சவுண்டு உங்களுக்கு நல்லாவே கேட்கும் பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் ஓரளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அடியில் ஃபுல்லாகவுமே நமக்கு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்குங்க.
பாருங்கள், நம்ம போட்டிருந்த அந்த மஞ்சத்தூள் மட்டும் லைட்டாக வந்து அடியில் நிற்கிது. மற்றபடி எல்லாமே வந்து சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரெண்டே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக popcorn நமக்கு உடனடியாக தயாராகிடுச்சு. காரம் விருப்பப்படுறவங்க இந்த சமயத்தில் நீங்கள் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூளும் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மிளகாய்த்தூளும் தூவி விட்டு அப்படியே வந்து குலுக்கிக்கோங்க. உங்களுக்கு popcorn ரொம்ப சூப்பராக காரசாரமாக தயாராகிடும். நம்ம வெறும் ஐம்பது கிராம் அளவு சோளத்தில் தான் popcorn செஞ்சுருந்தோம். ஸோ நமக்கு அதுக்கே ஒரு பவுல் நிறைய வந்து popcorn கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் நீங்களே செஞ்சு தரும்போது குழந்தைங்க ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி நிறைய சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ask tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.